வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கு வந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த வேலைகள் என்னென்னா, இந்த அகத்தி கொலைகள் எல்லாமே ஒவ்வொன்றா வெட்டிகிட்டு இருந்தோம். எதற்காண்டின்னா நம்ம வந்து இது மாதிரி செய்ய போகிறோம். அது எப்படின்னா நெல் நடுறதுக்காண்டி தான். அடுத்து நம்ம நெல் போடலான்ட்டு இருக்கோம் இந்த ஏரியாவில். அடுத்து நம்ம காடுகளில் வந்து இந்த சோளநாத்து கோயஃபஸ் டுவெண்ட்டி நைன் வேலி மசாலா இந்த மாதிரி போடலான்ட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் அடுத்து ஒரு மூணு மாதம் இல்லாட்டி நாலு மாதம் அப்புறம் தான் நம்ம வந்து திரும்ப இந்த மாதிரி கோயஃபஸ் டுவெண்ட்டி நைன் வயக்காட்டில் போடுறப்ப இருக்குது. நம்ம கிடாக்கள் விற்பனை செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு பொட்டு கிடாக்கள் இருக்குது. ரெண்டுமே ஒரு சில தரங்களில் இருக்குது. ஒரு கடை நல்ல ஒரு தரம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பல்லு போட்டுருச்சு, ஒரு வயசு பூர்த்தி ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் சரியான நெட்டு போக்கு. உங்களுக்கு காக்கிடாவுக்கு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லாட்டி முட்டுக்கடா எதற்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு சண்டைக்கு இப்போயே துள்ளி தெரியும். அதனால் நீங்கள் முட்டுக்கடாவை கூட எடுத்துக்கலாம். நம்மளே அடிக்கடி முட்டை வரேன். இப்போ இருக்க வேலைக்கு நம்ம வந்து எப்படின்னா அவன்கிட்ட நம்ம வந்து சரியாக விளாட முடியல. அதுவும் இல்லாமல் கவனிப்புகள் நம்மளிடம் ரொம்பவும் குறைவாயிருச்சு. கவனிப்புனா இந்த விளையாட்டு தான் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் தீவன முறையில் அதனுடைய கவனிப்பு எல்லாமே நல்லாவே பண்ணிட்டு தான் வந்துட்ருக்கோம். நம்ம விற்பனை செய்ய வந்த கிடாக்கள் உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பான முறையில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வியாபாரிகள் தயவு செய்து தவிர்த்துருங்க. நேரடியாக நீங்கள் யாருன்னா மக்களுக்கே நம்ம கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஏன்னா வியாபாரின்னு போச்சுன்னா அவங்கள்ட்டருந்து போய் இன்னொருத்தவங்கள்ட்ட கை மாறும்போது ரொம்பவும் விலைகள் அதிகமான அளவில் போகும். அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம இன்றைக்கி ஒரு நாலு மணிக்கு போயிட்டோம் வயக்காடுக்கு. போயிட்டு சுரநாத்தான் அறுத்துட்டு அப்புறம் அகத்தி கோலெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தோம். வெட்டி ஆடுகளுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த டைமில் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். பக்கத்து வயக்காட்டில் இருக்கவங்க ஃபுல்லாமே இப்போ இருக்க காலகட்டங்களில் எப்படின்னா இந்த இது மாதிரி செஞ்சிட்ருக்காங்க. புல்லுக்கு மருந்துன்ற மாதிரி அடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த புல் வந்து பட்டு போயிடுது. புல் பட்டு போனதுக்கப்புறம் தீ வச்சு விட்ருக்காங்க. தீயை வச்சு விட்றாங்க. இதுதான் இப்போ இருக்க நடைமுறையில் வந்துட்டுருக்க ஒரு விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா பழைய காலகட்டங்கள்லாம் இருக்க புல்லை ஃபுல்லாமே அறுத்துருவாங்க. அறுத்துட்டு வெட்டிகிட்ருப்பாங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் ரொம்பவும் எளிமையாக செய்கிறோம் எளிமையாக செய்கிறோன்னு சொல்லிட்டு நம்ம நச்சுத்தன்மையான இந்த புல் விதைகள், அது எப்படின்னா புல் விதைகள் இல்லை, இந்த புல் மருந்து தான் களைக்கொல்லின்றாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இதாக சொல்கிறாங்க. அந்த மாதிரி மருந்துகளை தான் அடிச்சிட்ருக்காங்க. பூமிக்கு அதிகமான அளவில் நச்சுத்தன்மையான இந்த மருந்துகள் அடிச்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம அப்படி அடிக்கிறது இல்லை. அடுத்தவன் காட்டிலேருந்து நம்மளுக்கு வந்து பரவி தீய பரவி அதிகமான அளவில் நம்மளுக்கு ஒரு சில இழப்புகளெல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து தண்ணியை திரும்பியும் பாய்ச்சி விட்டோம். திரும்பியும் பாய்ச்சி விட்டு திரும்பியும் தழுத்து வர்றாப்புல இருக்குது. பார்த்து நம்மளுக்கு தழுத்து வந்தாலே ரொம்பவும் ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஃபுல்லாமே பச்சையாக தான் இருந்துச்சு. நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ கூட போடுவோம், அதை ஒரு ஷார்ட்ஸாக கூட போடுறேன். ஃபுல்லாமே பச்சை பசேர்னு இருந்துச்சு. அக்கம் பக்கத்தில் அப்படியே தீ பிடிக்க பிடிக்க என்னாச்சுன்னா அது வந்து காஞ்சு போயிடுச்சு. காஞ்சு கருவாடாகி அப்படியே எல்லாம் எதுவுமே அப்படியே சாஞ்சு போச்சு. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வந்து முழுமையாக இப்போ தண்ணி பாய்ச்சுற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம். திரும்ப ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்கு அப்புறம் திரும்ப வளர்ந்து வரும். அதனால நம்ம இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அதுவும் இப்போ எப்படி எப்படின்னா இந்த இதெல்லாம் பண்ணுறாங்க. அது எப்படின்னா தீயை பற்ற வச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க சில பேர். அந்த மாதிரி தற்குறியெல்லாம் நிறைய பேர் எங்கள் ஊருக்குள்ளே இருக்காங்க. ஏன்னா அப்படி தீயை பற்ற வச்சுட்டு போகிறனால என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னா அடுத்தவங்க வயக்காட்டுக்குள்ளே போய் பிடிக்குது. அடுத்தவங்க வயக்காடு பிடிக்கும்போது எப்படின்னா வெள்ளாமைக்குள்ளே பிடிச்சிச்சினாலும் ஒரு ரொம்பவும் ஒரு பெரிய இழப்பு தான். அதுவும் இல்லாமல் பக்கத்தில் வயர் இல்லாட்டி மீட்ரு அந்த மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது பாட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடும். அப்புறம் பயங்கரமான ஒரு இழப்பீடு ஏற்படுற மாதிரி தான் இருக்கும் அந்த வயக்காட்டோடைய சொந்தக்காரங்களுக்கு. இவங்க இருக்க காலகட்டங்களில் போக போக விவசாயத்தில் சோம்பேறித்தனம் அதிகமாகிடுச்சுன்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இதாகிட்டாங்க. எங்கள் ஊர்லேயே அதிகமான அளவில் ஆகிட்டாங்க. அப்படி தான் ஒரு நானூறு மீட்ரு நம்ம முன்கூட்டியே சொல்லியிருப்போம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. நம்ம வயக்காடு இப்படி தான் இருந்துச்சு, பச்சை பசேர்னு. காலப்போக்கில் அப்படியே மாறிடுச்சு. ஏன்னா நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம். தீ எல்லாமே கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. நம்மளும் அன்றைக்கி சரியாக போகலை, அதுவும் ஒரு காரணம் தான். நம்ம விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். அகத்தி, கோயை, ஃபஸ்ட் ஒன்றியன், சவுண்டல், வேலி மசாலா. உங்களுக்கு விதைகள் எதுவும் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்பவும் கம்மியான விலையில் தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி தான் ஃபுல்லாமே. அதாவது எங்கள் ஊரில் ஒரு எண்பது சதவீதம் வயக்காடு, அனைத்து விதமான வயக்காடும் இப்போ தரிசாகிட்டு தான் வருது. ஏன்னா அடுத்து வந்து நெல் போட போகிறாங்க. குறிப்பாக மழையும் வர்றதுக்கான காரணம், மழை வரும் காலங்கள் வர மாதிரி இருக்குது. அந்த ஒரு காரணத்தினாலே இந்த மாதிரி செய்கிறாங்க. காலப்பயிர் மாதிரி தான் ஃபஸ்ட்டு இருந்த டைமில் வந்து வெள்ளரியும் பருத்தியும் போட்டாங்க. அடுத்து ஒரு ஆறு மாதம் கழித்து, அதாவது இப்போ வர நவம்பர் அந்த மாதிரி டைம்லேருந்து ஜனவரி பிப்ரவரி வரையும் நெல் தான் இருக்கும். இதான் மாற்று விவசாயம் மாதிரி காலப்பயிர் மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சிட்ருப்பாங்க. ஆனால் இந்த டைமில் அவ்வளோவா மழை பெய்யாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வெயில் காலத்தில் அதிகமான அளவில் மழை பெஞ்சிருச்சு. ஏன்னா மழைனா சும்மா பேருக்குன்னு கொஞ்சோண்டுலாம் பெய்யலை, அளவுக்கு அதிகமாகவே கிட்டத்தட்ட ஒரு முழங்காலுக்கு ஒரு நெல் நடுறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு முன்கூட்டியே நல்ல ஒரு மழை தண்ணிகள் அதிகமான அளவில் பேஞ்சிருச்சு. கம்மாய் எல்லாமே நிறைஞ்சிருந்துச்சு. அந்த டைமில் நம்ம செஞ்சிருந்தால் தான். ஏன்னா இப்போ இருக்க காலகட்டங்களில் இயற்கையை சூழ்ந்து வாழ்ந்துகிட்ருக்கோம். அதுவும் இல்லாமல் இயற்கை நம்மளுக்கு மழையை தந்துக்கிட்டே இருக்குன்னா நம்ம அந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து விவசாயம் செய்யணும். அந்த காலத்தில் செஞ்ச மாதிரி இப்போயும் செய்யணுன்ற ஒரு இது இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் அப்போ இருக்க என்ன செஞ்சாங்கன்னா, கம்மாயில் தண்ணி போயிட்டு இருந்துச்சுன்னா அந்த தண்ணியை திறந்து விட்டு வெட்டியாக வயக்காட்டில் பாய்ச்சி விட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதனால் தண்ணியை சரியாக சேமிக்கலை, அதான் ஒரு விஷயம்னு சொல்லலாம். இல்லாட்டி இந்த ஜனவரி பிப்ரவரிக்கு அடுத்து வந்த மழை காலங்களில் நல்ல ஒரு இது பண்ணியிருக்கலாம். திரும்பியும் ரெண்டாம் நடுவு அந்த மாதிரி சொல்லுவாங்க, சரியாக சொல்ல தெரில எனக்கு வந்து. அந்த மாதிரி நட்டுறது கூட செஞ்சுருக்கலாம், நல்லா வளர்ந்து வந்திருக்கும். ஏன்னா தண்ணி தான் முக்கியமானது இந்த நெல்லுக்கு பொறுத்த வரைக்கும். அளவுக்கு அதிகமாக அந்த தண்ணிகள் வந்து நெல்லுக்கு வந்து தேவைப்படும். அப்படி இல்லாட்டி அந்த நெல் செடியே வந்து இறந்து போயிடும். நம்ம ஊருக்குள்ளே அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. மழையே பெய்யாது, நாற்றுலாம் நட்டுருவாங்க. நட்டவுடனே நடமாட்டாங்க. ஒரு சில பேர் நட்டுருவாங்க, அந்த டைமில் இறந்து போகும். அப்படி இல்லாட்டி நாற்றை விதைச்சி விடுவாங்க, அந்த மாதிரி டைம்லேயும் இதாயிரும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நடைபெற்றுட்டே இருக்கும். இதுதான் இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு இது. ஆனால் பழைய இருக்க காலகட்டங்கள்லாம் இப்போ இருக்க காலகட்டங்கள்லாம் அதிகமான அளவில் மருந்து அடிச்சுட்டு வந்துகிட்ருக்கோம். இந்த சின்ன டைமில் நம்ம இன்றைக்கி ஒரு நாலு டு ஆறு தான் வேலை பார்த்தோம். அகத்தி உடைக்கிறது, அப்புறம் தண்ணி பாய்ச்சறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வேலைகள். மற்ற டைம் எல்லாமே நம்ம பண்ணையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தோம். அதையும் நம்ம போடுவோம். நாளைக்கு வரும் காலங்களில் நம்ம வந்து அடுத்தடுத்து கண்டினியூஸாக வீடியோ போட ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. அதுவும் இல்லாமல் உங்களுடைய சந்தேகத்தை கண்டிப்பாக நம்மளை நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம அதை வச்சு ஒரு கண்டென்ட்டாக வச்சு இது பண்ணுவோம். தொடர்ந்து ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.